தவறான செய்திகளை உங்கள் மத்தியிலே எடுத்துரைத்து ஏடிஎம்கே, அதிமுக, பிஜேபி வாக்கு சேகரிக்க வருவாங்க. அவங்க எல்லாம் வழி மறிச்சு அமரும். நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்க அப்படி என்பதற்கு இருக்கின்ற இந்த பகுதி வாழ் மக்களுக்கு முதலில் வேட்பாளரின் சார்பில் ஏற்பாட்டிலும் இதற்கு உறுதுணையாக இருந்த வட்டக்கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் மா ஆறுமுகம் அவர்களுடைய ஏற்பாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறப்பான வரவேற்புக்கு சுரேஷ் பாலகிருஷ்ணன் போடுமா, அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க. நம்முடைய ஜேசிபி இயந்திரத்தின் மூலமாக உள்ளிட்ட கழக விடுதலை சிறுத்தை நிர்வாகிகளுக்கு பாருங்க சீர்வரிசை தராங்க அம்மா பொண்ணுக்கு. இந்த கொட்டிவாக்கம் பகுதியில் இருந்த இந்த பகுதி இப்போது பெருங்குடி 180 தவறான செய்திகளை உங்கள் மத்தியிலே எடுத்துரைத்து ஏடிஎம்கே, அதிமுக, பிஜேபி வாக்கு சேகரிக்க வருவாங்க. அவங்க எல்லாம் வழி மறிச்சு அமரும். நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்க அப்படி என்பதற்கு வெற்றி வேட்பாளர் அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்கு ஆறுமுகம் வட்டக்கழக செயலாளர் வெங்கடேசன், கோவிந்தன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகளுக்கு நன்றி.
இறங்கி வர முடியாதுக்கு மன்னிக்கணும். சிறப்பாக வரவேற்பு அளித்த கோவிந்து மற்றும் யார்பா அத்தனை பேருக்கும்.
நன்றி. விடுதலை சிறுத்தை பகுதியை சார்ந்த சுப்பிரமணி, சீதா, ஏழுமலை, பன்னீர்செல்வம், மகேந்திரன், குட்டி, இளையராஜா, சுப்புராஜ், கவியரசு, உலகநாதன், சுரேஷ், சுரேஷ் பாய் அனைவருக்கும் நன்றி. முருகன், முருகன் நன்றி. போங்க போங்க போங்க. ஓ கோவிந்து, போ.
தங்கபாண்டியன் தென்சென்னை திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் வந்து கொண்டிருக்கிறார். உதயசூரியனுக்கு
தவறான செய்திகளை உங்கள் மத்தியில எடுத்துரைத்து ஏடிஎம்கே, அதிமுக, பிஜேபி வாக்கு சேகரிக்க வருவாங்க. அவங்க எல்லாம் வழி மறிச்சு அமரும். நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்க அப்படி என்பதற்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். திராவிட